Holidays அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
பணம் அப்படின்னு சொன்னாலும் பணமும் வாயை திறக்கும். பணம் இல்லாத மனிதன் வந்து பணத்துக்கு சமம் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரையில் உங்களுக்கு வருவாய் தரக்கூடிய இடம் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் லக்னத்திலேருந்து ரெண்டாம் இடம், அதுதான் தனஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். அது நேரடியாக பணத்தை தரக்கூடிய ஒரு ஸ்தானம். கெயின் வித்தவுட் பெயின், பெரிய அளவுக்கு ரிஸ்க் எடுக்காமல் பொழுதுபோக்குகள் மூலமாகவும் விளையாட்டுத்துறை மூலமாகவும் சம்பாதிக்கிற பணம் வரக்கூடிய வழியை வந்து ஐந்தாம் இடம்னு சொல்லுவாங்க. இந்த எட்டாம் இடம் தான் பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டங்கள்னு சொல்லுவாங்க. நம்ம எதிர்பாராத இடங்கள்லேருந்து நமக்கு திடீர்னு ஒரு வருவாய் வந்து நம்மளை திக்குமுக்காட செய்யக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம். பதினோராம் இடம்ங்கிறது ரொம்ப முக்கியமாக அதை லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லாபஸ்தானம் அப்படின்னு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில் செய்து லாபத்தை பெறுவது ஒரு லாபம். அடுத்தது வந்து நம்ம முன்னோர்கள், நம்ம பெரியவர்கள் வந்து நமக்கு தேவையான உதவிகளை செஞ்சு கொடுக்குறாங்கல்ல, அதுவும் ஒரு லாபம். இப்படி பல வகையில் நல்ல உயர் பதவிகளை அனுபவிக்கிறது மூலமாக கிடைக்கக்கூடிய லாபம். இப்படி எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இதை ரொம்ப முக்கியமாக பார்க்கும்போது யார் யாருக்கு வந்து பணம் பற்றாக்குறை இல்லாமல் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முதல்ல பார்க்கணும். இந்த பணம் வந்து நம்ம ரெண்டு அஞ்சு எட்டு பதினோராம் இடங்களை சொன்னால் கூட இந்த பணத்தை கொடுக்கறதுல சூரியனுக்கு ரொம்ப முக்கியமான பங்கு இருக்குது. நம்ம சில பேர்கிட்ட நடையாக நடந்து ஏழு செருப்பு தெரிஞ்சால் கூட சில பேர் காசு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் சில பேர் உட்காந்த இடத்துலேருந்து இப்படி கை தட்டினா கூட கொண்டு வந்து காசை கொடுத்துட்டு போகிறாங்கல்ல, இதுதான் பதினோராம் இடத்துல வரக்கூடிய சூரியனோட ரொம்ப முக்கியமான பங்கு. பதினோராம் இடத்து சூரியன்னாலே நம்ம டக்குன்னு ஏமாந்துடக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேஷம், கடகம், துலாம், மகரம் இது நான்கும் சரலக்கணம். இந்த சரலக்கணத்தில் ஒருத்தவங்க பிறந்து அவங்களுக்கு பதினோராம் இடத்துல சூரியன் இருந்தால் அது பெரிய சிறப்பை தராது. மாத சம்பளம் வாங்குறவர்களுக்கு வந்து கண்டிப்பாக இது போன்ற காலகட்டங்களில் அவங்களுடைய ராசிக்கு மூணு ஆறு பத்து பதினொன்றில் சூரியன் வரக்கூடிய காலகட்டங்களில் செலவுகள் குறைஞ்சி கமிட்மெண்ட்டுகள் குறைஞ்சி ஓரளவு மிச்சப்படுத்தலாம், அல்லது கடன் இல்லாமல் இருக்காங்கிற அளவுக்கு அவங்களுடைய வாய்ப்புகள் அந்த இடத்துல வரும். ஒரு ஜாதகத்தில் எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால், வேற கிரகத்தோட சேர்க்கை பார்வை இல்லாமல் எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் அவங்கள்ட்ட கையில் காசு வாங்கினா நமக்கு எந்த காலத்துலையும் பஞ்சம் இல்லாத அளவுக்கு பணம் வந்துட்டு இருக்கும். வணக்கம். ஒவ்வொருத்தங்களுக்கும் பணம்ங்கிறது தவிர்க்க முடியாத விஷயம் ஆயிடுச்சு இல்லையா? பணம் அப்படின்னு சொன்னாலும் பணமும் வாயை திறக்கும். பணம் இல்லாத மனிதன் வந்து பணத்துக்கு சமம் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? இந்த பணம்ங்கிறத ஜாதகம் எப்படி சொல்லுது அப்படின்னு பார்க்கணும். ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா கேந்திரம், திரிகோணம், ஆபோக்லிபம், பணபரம் இப்படி பல ஸ்தானங்களை சொல்லிட்டு வருவாங்க. உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரையில் உங்களுக்கு வருவாய் தரக்கூடிய இடம் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் லக்னத்திலேருந்து ரெண்டாம் இடம், அதுதான் தனஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். அது நேரடியாக பணத்தை தரக்கூடிய ஒரு ஸ்தானம். அடுத்தது ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது புத்திரஸ்தானமும் சொல்லுவோம். அடுத்தது வந்து இதையும் வந்து ஒரு வருவாய் ஸ்தானமாக சொல்கிறது. இது எப்படின்னா பொழுதுபோக்குகள் மூலமாக, அதாவது உடல் உழைப்பு அதிகமாக கொடுக்காம மூளை உழைப்பு அதிகமாக கொடுத்து அதன் மூலமாக வருவாய் ஈட்டுறது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒரு போட்டி பந்தயங்களில் கலந்துக்கிட்டு ஸ்போர்ட்ஸில், கேரம் போர்டில், கிரிக்கெட்டில் எப்படி ஜெயிக்கிறதுன்னு எடுத்துக்கலாம். சினிமா மூலமாக நடித்தோ இசையமைச்சோ சினிமா துறைகளை பண்ணி அந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட், அதை பேர் என்ன சொல்லுவாங்கன்னா கெயின் வித்தவுட் பெயின். பெரிய அளவுக்கு ரிஸ்க் எடுத்துக்காமல் பொழுதுபோக்குகள் மூலமாகவும் விளையாட்டுத்துறை மூலமாகவும் இன்னும் சொல்லப்போனால் மந்திர உச்சாடனங்கள் மூலமாகவும் சம்பாதிக்கிற பணம் வரக்கூடிய வழியை வந்து ஐந்தாம் இடம்னு சொல்லுவாங்க. அடுத்த பணபரஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம். எட்டாம் இடம்னாலே எல்லாருமே மறைவு ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம் அப்படிங்கிறத முதல்ல மையப்படுத்தி சொல்லுவாங்க. இந்த எட்டாம் இடம் தான் பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டங்கள்னு சொல்லுவாங்க. நம்ம எதிர்பாராத இடங்கள்லேருந்து நமக்கு திடீர்னு ஒரு வருவாய் வந்து நம்மளை திக்குமுக்காட செய்யக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம். ரெண்டாவது வந்து நேரடியான வருவாய் இல்லாமல் இதுக்கு மறைமுக வருவாய் அப்படின்னு பேருவாங்க. அதாவது நமக்கு நேரடியாக வரக்கூடிய மாத சம்பளமோ நேரடியாக வியாபாரத்தின் மூலமாக வரக்கூடியது வந்து நேரடி வருவாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேபிளுக்கு கீழே வரக்கூடிய வருவாய், இந்த லஞ்ச பணம், இந்த கள்ளப்பணங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம். அதனால் எட்டாம் இடம் ஒரு வருவாய் ஸ்தானம் அப்படின்னு எடுப்பாங்க. அதுக்கும் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் பதினோராம் இடம். பதினோராம் இடம்ங்கிறது ரொம்ப முக்கியமாக அதை லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லாபஸ்தானம் அப்படின்னு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில் செய்து லாபத்தை பெறுவது ஒரு லாபம். அடுத்தது வந்து நம்ம முன்னோர்கள், நம்ம பெரியவர்கள் வந்து நமக்கு தேவையான உதவிகளை செஞ்சு கொடுக்குறாங்கல்ல, அதுவும் ஒரு லாபம். இப்படி பல வகையில் நல்ல உயர் பதவிகளை அனுபவிக்கிறது மூலமாக கிடைக்கக்கூடிய லாபம். இப்படி எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளோட சர்ப்ளஸ்ன்னு சொல்கிறத விட இது அளவுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயத்த சொல்கிறது இந்த லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், எட்டாம் இடம், பதினோராம் இடம், இந்த நான்கு இடங்களும் வந்து ஒரு மனிதனுக்கு வருவாய் வரக்கூடிய இனங்களை குறிக்குது. அது நேரடி வருவாயா, மறைமுக வருவாயா, இல்லை வந்து தொழில் மூலமாக வர்றதா, பொழுதுபோக்கு வர்றதாங்கிறத குறித்து சொல்கிறது தான் இந்த வருவாய். அடுத்தது இந்த வருவாயை முக்கியமாக அப்படி பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியாக என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வருவாய் வந்து ஒருத்தங்களுக்கு எப்படி இருக்கும்? சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக தான் வருவாய் வரும், அவங்க நிறைவாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஒரு சின்ன சின்ன கடன்கள் இருந்தால் கூட அவங்க ரொட்டீன் லைஃப் நல்லா போயிட்டுருக்கும். இன்னும் பல பேரை பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு கோடிக்கணக்கில் டேர்ன் ஓவர் பண்ணுவாங்க. அவங்களுடைய வெற்று முதல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இடங்களோட இருக்கும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அப்பப்போ நெருக்கடியில் சிக்கி தவிப்பாங்க. இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வேலை இல்லாமல் இருக்கும். இன்னும் சில பேருக்கு தொடர்ச்சியாக பிஸ்னஸ் இல்லாமல் இருக்கும். இப்படிப்பட்ட பாதிப்புகள்லாம் நிறைய பேருக்கு வருது. இதில் யார் யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பணம் வந்து நிறைய வரும் அப்படின்னு சொல்லலாம். சொல்லுவாங்கள்ல, ஹலோன்னு சொன்னால் கிலோ கணக்கில் பணம் வருது அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல. இதை ரொம்ப முக்கியமாக பார்க்கும்போது யார் யாருக்கு வந்து பணம் பற்றாக்குறை இல்லாமல் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முதல்ல பார்க்கணும். இந்த பணம் வந்து நம்ம ரெண்டு, அஞ்சு, எட்டு, பதினோராம் இடங்களை சொன்னால் கூட இந்த பணத்தை கொடுக்கறதுல சூரியனுக்கு ரொம்ப முக்கியமான பங்கு இருக்குது. ஒரு ஜாதகத்தில் மூன்றாம் இடத்துல சூரியன் இருந்தாலும், ஆறாம் இடத்துல சூரியன் இருந்தாலும், பத்தாம் இடத்துல சூரியன் இருந்தாலும், பதினோராம் இடத்தில் சூரியன் இருந்தாலும், அதாவது எப்படின்னா அவங்க லக்னத்துலேருந்து மூணு ஆறு பத்து பதினோராம் இடங்களில் ஒருத்தவங்களுக்கு சூரியன் இருந்தால் அவர்களுக்கு எந்த காலகட்டத்திலும் பணத்துக்கு பஞ்சமே வராதுங்கிறது முக்கியமான ஒரு ரூல். இதை அடிப்படை ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு ஓரளவு பளிச்சுன்னு தெரியும். அப்போ இந்த மூணு ஆறு பத்து பதினொன்றுங்கிறது ரொம்ப முக்கியமான ஸ்தானம் இல்லையா? இன்னும் சொல்லப்போனால் மூணை விட ஆறை விட பத்தை விட பதினோராம் இடத்துல ஒரு ஜாதகத்தில் சூரியன் இருந்தால் அவர்கள்ட்ட வந்து கைத்தட்டுனா காசு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம சில பேர்கிட்ட நடையாக நடந்து ஏழு செருப்பு தெரிஞ்சால் கூட சில பேர் காசு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் சில பேர் உட்காந்த இடத்துலேருந்து இப்படி கை தட்டுனா கூட கொண்டு வந்து காசை கொடுத்துட்டு போகிறாங்கல்ல. இதுதான் பதினோராம் இடத்துல வரக்கூடிய சூரியனோட ரொம்ப முக்கியமான பங்கு. அப்போ ஒரு ஜாதகத்தில் பதினோராம் இடத்துல ஒருவருக்கு சூரியன் இருந்தால் அவர்களுக்கு எந்த காலத்துலேயும் பணப்பஞ்சம் வராது. அதாவது அவங்க கடனை வாங்கி திருப்பி கொடுக்கட்டா கூட ஏற்கனவே கடன் கொடுத்தவொடனே இன்னொருத்தரையும் வந்து திருப்பி கொடுத்துட்டு போவான். அப்படியே அவங்களுக்கு ஒரு பண நெருக்கடி வந்தால் கூட அந்த நெருக்கடி தற்காலிகமாக தான் இருக்கும், கண்டிப்பாக மாறிடுங்கிறதுல முதல் பாயிண்ட் வந்து பதினோராம் இடத்து சூரியன். பதினோராம் இடத்து சூரியன்னாலே நம்ம டக்குன்னு ஏமாந்துடக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேஷம், கடகம், துலாம், மகரம் இது நான்கும் சரலக்கணம். இந்த சரலக்கணத்தில் ஒருத்தவங்க பிறந்து அவங்களுக்கு பதினோராம் இடத்துல சூரியன் இருந்தால் அது பெரிய சிறப்பை தராது. அதையும் மனசில் வச்சுட்டு தான் நம்ம இந்த இடத்த பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ எப்படி பார்த்தோம்னு கேட்டிங்கன்னா, சரளக்கணங்களுக்கு பதினோராம் இடம் பாதகஸ்தானம் இல்லையா? அந்த இடத்துல சூரியன் இருந்ததுன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு வருவாய் கிடைக்காது. அப்படியே கிடைச்சா கூட அது நல்ல விஷயங்களுக்கு பயன்படாதுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இது முக்கியமான பாயிண்ட்டு. இந்த பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனை அதுக்கு பாவக்கிரகங்கள் அப்படிக்கூடிய இந்த சனி, அதுக்கு பகை கிரகம் அப்படின்னு கூடிய சனி, இந்த ராகு கேது இந்த சேர்க்கையெல்லாம் பெற்றிருந்தால் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு பதினோராம் இடத்து சூரியனுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பலனை கொடுக்காதுங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம இது வந்து ஜென்ரலான பொதுவான விஷயங்களை சொன்னோம். அடுத்தது சூரியனையே அடிப்படையாக வச்சு பார்த்தீங்கன்னா, அதாவது சூரியன் வந்து மேஷ ராசிக்கு சித்திரை மாதம் வரும், வைகாசி மாதத்துக்கு வந்து ரிஷபத்துக்கு வரும். அப்போ அதுவே ஒரு ஒரு மாதமாக கடந்து கடந்து பங்குனி மாதம் வந்து மீனத்துக்கு வருங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயந்தான். இதில் உங்கள் ராசி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துக்கணும். உதாரணத்துக்கு நீங்கள் வந்து கன்னி ராசின்னா கன்னி ராசிக்கு மூன்றாவது இடம் அப்படின்னு பார்க்கும்போது விருச்சிகம். விருச்சிகத்துக்கு சூரியன் எப்போ வரும்னா கார்த்திகை மாதம் வரும். அப்போது ஒரு ராசிக்கு அவங்க இருக்கிற ராசியிலேருந்து மூணாம் இடத்துக்கு, ஆறாம் இடத்துக்கு, பத்தாம் இடத்துக்கு, பதினோராம் இடத்துக்கு சூரியன் வரக்கூடிய காலகட்டம். நான் சொல்கிறது கோச்சாரம். இப்போ நீங்கள் பிறந்திருக்கீங்க இல்லையா, இப்போ உங்கள் ராசியிலேருந்து இப்போ நீங்கள் வந்து மேஷத்தில் பிறந்திருந்தீங்கன்னா சித்திரை மாதம் அங்கே வரும், ஆனி மாதம் வந்து உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல வரும் இல்லையா? அது மாதிரி நீங்கள் பிறந்த ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு கோச்சார சூரியன் வரும்போதும், ஆறாம் இடத்துக்கு வரும்போதும், பத்தாம் இடத்துக்கு வரும்போதும், பதினோராம் இடத்துக்கு வரும்போதும் கண்டிப்பாக உங்களுக்கு பணம் கிடைக்கும். இந்த சூரியனோட ராகு, கேது, சனி போன்ற பாவக்கிரகங்களோட பார்வையோ சேர்க்கையோ பெறாமல் இருக்கும்போது அது பணத்தட்டுப்பாடு இல்லாமல் இருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா மாத சம்பளம் வாங்குறவங்கெல்லாம் மாதம் மாதம் வாங்குறாங்களே அப்படின்னு ஒரு கேள்வி வரும். மாத சம்பளம் வாங்குறவர்களுக்கு வந்து கண்டிப்பாக இது போன்ற காலகட்டங்களில் அவங்களுடைய ராசிக்கு மூணு ஆறு பத்து பதினொன்றில் சூரியன் வரக்கூடிய காலகட்டங்களில் செலவுகள் குறைஞ்சி கமிட்மெண்ட்டுகள் குறைஞ்சி ஓரளவு மிச்சப்படுத்தலாம், அல்லது கடன் இல்லாமல் இருக்காங்கிற அளவுக்கு அவங்களுடைய வாய்ப்புகள் அந்த இடத்துல வரும். இப்போது ஒரு மனுஷனுக்கு எப்படி பணம் வரும், எப்படி பணத்தை ஈர்க்கிறதுங்கிறது அப்படிலாம் பார்க்கறதுக்கு முன்னாடி பணம் எப்படி வரும் அந்த ஜாதகத்தோட அமைப்பை வச்சு பார்த்தோம் இல்லையா? அதுக்கு அடுத்தது ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது பணம் அப்படின்னாலே அதை குறிக்கக்கூடிய கிரகங்கள் வந்து ஒன்று குரு, இன்னொன்று சுக்கிரன். இந்த குருவும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் எப்படி இருக்குங்கிறத பார்த்து தான் முடிவு பண்ணணும். பொதுவாக வந்து குரு வந்து நல்ல இடங்கள்ல இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமல் இருந்ததுன்னா ரொம்ப நல்லது அப்படிம்பாங்க. அதாவது எட்டில் கூட சில இடங்கள்ல மறையும் போது என்னது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வெளியில் தெரியாத சில பணங்கள்லாம் சில இடங்கள்ல வரும், மறைமுக தனங்கள்லாம் அவங்களுக்கு நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்தை தவிர மற்ற எல்லா இடத்துல இருந்தாலும் ஓரளவு நல்ல பலன்களை தான் கொடுக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களில் சுக்கிரன் மறைஞ்சுதுன்னா அவங்களுக்கு நல்ல வருவாய் இருக்குது. இந்த உலகத்தில் உள்ள எல்லா முழுமையான சுகங்களையும் அவங்க அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு இடத்துல சொல்லலாம். ஆனால் இந்த சுக்கிரனுக்கு மற்ற பாவக்கிரகங்களோட சேர்க்கை பார்வை இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் இந்த சுக்கிரன் ஆறாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ சுக்கிரன் இருந்து அது வந்து சுக்கிரனுக்கு பகை வீடாக இருக்கக்கூடிய கடகத்திலேயோ சிம்மத்திலேயோ இல்லாமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இன்னும் சொல்லப்போனால் எட்டாம் இடத்துல ஒரு சூ ஒரு ஜாதகத்தில் எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால், வேற கிரகத்தோட சேர்க்கை பார்வை இல்லாமல் எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் அவங்கள்ட்ட கையில் காசு வாங்கினா நமக்கு எந்த காலத்துலேயும் பஞ்சம் இல்லாத அளவுக்கு பணம் வந்துட்டுருக்கும். அதே போல் எட்டாம் இடத்துல யார் யாருக்கெல்லாம் சுக்கிரன் இருக்குதோ அவர்களுக்கும் எந்த காலத்திலும் பணத்தட்டுப்பாடு இல்லாமல் உலகமே கஷ்டப்பட்டாலும் அவங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து சேர்ந்துரும். அதையும் மீறி ஒரு நெருக்கடி வந்தால் கூட அந்த நெருக்கடி வந்து தற்காலிகமாகத்தான் இருக்கும். அப்போ பணத்தை ஈர்க்கிறது எப்படி அப்படின்னு போகும்போது யாருடைய ஜாதகத்தில் பதினோராம் இடத்துல சூரியன் இருக்கிறது, யாருடைய ஜாதகத்தில் எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்குன்னு பார்த்து அவங்கள்ட்ட நம்ம காசை வாங்கி வச்சுக்கிட்டோம்னா அதுதான் பணத்தை ஈர்க்கக்கூடிய ரகசியம். நம்ம ஜாதகத்தோட அமைப்புக்கு ஏற்ப தான் நமக்கு பணம் வருமே தவிர ஒரு பூவை வாங்கி வச்சுக்கிறனாலோ ஒரு பொருளை வாங்கி வச்சுக்கிறனாலோ சில மந்திரங்களை உச்சாடனங்கள் பண்ணுறதுனாலே நமக்கு கண்டிப்பாக வராமல் இருக்காது. கண்டிப்பாக வந்துருங்கிற முடிவுக்கெல்லாம் பண்ண வேணாம். ஒரு ஒரு ஜாதகத்துக்கும் ஒரு அளவுகோல் இருக்குது. அதே போல் நெருக்கடி அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி ரெண்டாம், அதாவது ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதிகள் வந்து ரெண்டாம் இடத்துல ஒருத்தருக்கு இருந்ததுன்னா இது மூணு சேர்ந்து இருந்ததுன்னா அவர்கள் வந்து கடுமையாக கஷ்டத்துக்கு உள்ளாவார்கள். எட்டாம் அதிபதி இருந்ததுன்னா பணம் வந்து தடைப்பட்டு தடைப்பட்டு வரும். பன்னெண்டாம் அதிபதி இருந்தால் என்னதான் செலவுகள் வந்தாலும் அதற்கேற்ற வருவாய் வரும், வெளிநாட்டு பணங்களும் வரும் அப்படின்னு சொல்றதுனால கண்டிப்பாக இதுதான் பணத்தை ஈர்க்கக்கூடிய ரகசியம். எல்லாற்றுக்கும் மேலாக இந்த பதினோராம் அதிபதின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு லக்கணத்திலேருந்து பதினோராம் இடத்துக்கு உரிய கிரகம் பன்னெண்டாம் இடத்துல மறைந்தால் அதுக்கு வந்து தரித்திர யோகம்னு பேர். அப்போ பதினோராம் அதிபதி மறைவிடங்களில் பன்னெண்டாம் இடத்துல மறையாமல் இருக்கிறது நல்லது. இது சரலக்கணங்களுக்கும் பொருந்தாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேஷம், கடகம், துலாம், மகரம் போன்ற சரலக்கணங்களுக்கு பதினோராம் இடம் பாதகஸ்தானம்ங்கிறதுனால பதினோராம் இடத்துக்குரிய கிரகம் பன்னெண்டாம் இடத்துல மறைகிறது நல்ல யோகமாகத்தான் வேலை செய்யுங்கிறதையும் மனசு வச்சு, ஒருத்தவங்களுக்கு எப்போ பணம் வரும், யார் யார் கையில் காசு வாங்கினா நமக்கு வந்து பணம் பஞ்சம் இல்லாமல் வரும், யார் யாருக்கு எப்போதும் பஞ்சம் இல்லாமல் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் என்னங்கிறத பார்த்தோம். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.